ஜம்முன்னு இன்னைக்கு கொங்கு நாட்டு சமையல் தான் பார்க்க போகிறோம். கொங்கு நாட்டு சமையலில் மெகா கெடா விருது, 6 கெடாய்ங்க அப்படியே ஜம்முன்னு சமைச்சு. இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்குள்ளே இன்னைக்கு கொங்கு நாட்டில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் தோறும் பார்த்தீங்கன்னா கன்னிமார் கருப்பன் சாமி கோயில் இருக்குமுங்க. அந்த கன்னிமார் கருப்பன் சாமி பொங்கலுக்கு தோட்டத்துக்குள்ளே சுற்றி மஞ்சக்காடு, கரும்புங்காடு, குச்சிக்காடு, நெல்லங்காடுன்னு சூழ்ந்திருக்க அங்கேயே சமைச்சு அங்கே வர்ற விருந்தாளிகளுக்கு பாசமாக பரிமாறினாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தண்ணி குழம்பு, மட்டன்கிரேவி, குறிப்பாக தலைக்கறி, கால், குடல் மூணையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ அருமையாக இருக்குது, சாப்பிட்டு பாருனாங்க. இல்லை இல்லைங்க நான் சைவம் அப்படின்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு 50 கிலோ கோழிக்கறி ஜம்முன்னு ஆக்கி மணக்க மணக்க சுற்றி நெல்லங்காட்டில் இருக்கக்கூடிய அந்த நெல் வாசத்தோட இந்த மெகா கெடா விருந்தை தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. Erodenanthasvlogல இந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோவை பார்க்க இந்த வீடியோவை பார்த்துட்டு உள்ள ஃபைல போய் பாருங்க. ஏகப்பட்ட வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நிறைய வேலை வெட்டி நீங்கள் பயணிப்பீங்க. இந்த மாதிரி சாப்பாட்டு வீடியோவை டைம் ஸ்பெண்ட் பண்ணி கோந்து பாருங்களேன், மனசு அவ்வளவு ரிலாக்ஸ் ஆகுங்க. நான் அண்ணன் போயிருந்தோமுங்க. அவங்களுக்கெல்லாம் கெடா விருந்து, எங்களுக்கு சாம்பார், ரசம், தயிர்னு சொல்லிட்டு அவ்வளவு அருமையாக இருந்தது. சாம்பார்னால் சாம்பார், அடாடாடாடா, தக்காளி பழம், கத்திரிக்காய் போட்டு கதம்ப சாம்பார் ஜம்முன்னு பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சு பாருங்களேன், அவங்களும் ரொம்ப விரும்புவாங்க. வணக்கமுங்க. ஒரு மெகா விருந்தை நாம் பார்க்க போறோமுங்க. ஈரோடு மாவட்டமுங்க, சிவகிரிக்கு பக்கத்தில் மாரப்பம்பாளையம் கன்னிமார் தோட்டமுங்க. கன்னிமார் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற கன்னிமார் கருப்பணசாமி கோயில் இருக்குதுங்க. அது பொங்கல்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நம்ம Erodenanthasvlogல இந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோக்கள் நிறைய பதிவு பண்ணுறேன். குறிப்பாக கிராமத்துக்குள்ளே நடக்கக்கூடிய, நம்மூரில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து நம்ம நல்லா பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோமுங்க. இன்னைக்கு ஒரு மெகா விருந்தை தான் பார்க்க போகிறோமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வெட்டின்னு போயிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸாக இருக்குங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம சேனல் பார்க்கலாம். இந்த விருந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. இதே வீடியோ ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. வாங்க நாமளும் மெகா விருந்து சாப்பிடலாமுங்க. அம்மா தாயே கன்னிமார், கன்னிமார் கருப்பணசாமியை வணங்கி தான் நாம் எப்பவுமே விவசாயம் பண்ணுவோங்க. விவசாயம் பண்ணையிலையும் சரி, விவசாயம் எடுக்கையிலையும் சரிங்க, நம்ம கன்னிமார் கருப்பணசாமியை கும்பிட்டு தான் எடுப்போங்க. நெல் அறுத்தோம்னா ஒரு மணி ஒரு குத்து கொண்டு அறுத்து கொண்டு அங்கே வச்சுட்டு சாமி கும்பிட்டு அந்த நெல் அறுத்தா நல்லா விளைச்சலாக இருக்குங்கிறது எங்களோட ஐதீகமுங்க. இன்றைக்கி கொங்கு நாட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இருக்குது. ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கடியில் போய் பார்த்தீங்கன்னா கன்னிமார் கருப்பணசாமி இருக்குமுங்க. மிகப்பெரிய ஒரு தெய்வமாக நாங்களாம் வணங்கி இன்றைக்கி நம்ம ஊர் பக்கம் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம வந்து ஆண்டுதோறும் வந்து பார்த்திங்கன்னா கெடா வெட்டி பொங்க வச்சு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கெல்லாம் வயிறார மனசார திருப்திகரமாக நாம் வந்து சமையல் பண்ணி போடுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நடந்த ஒரு நிகழ்வை நாம் பார்க்குறோமுங்க. நாம் முதல்லயே சொன்ன மாதிரி தானுங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். குறிப்பாக கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவல் நம்ம நிறையா ஈரோடு நந்தாஸ் டென்ஷன் நியூஸ் சேனல் இருக்குது, அதில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இதை பார்த்துட்டு அந்த சேனலையும் போய் பாருங்கள்.
எத்தனை கடாய்ங்க?
6 கடைங்க.
மட்டன்கிரேவி
சூப்பராக இருக்குதுங்க.
ஜம்முன்னு இருக்குல்லங்க.
ஜம்முன்னு இருக்குதுங்க.
மொத்தம் எத்தனை கடாய் நீங்கள்?
6 கடாய்ங்க.
6 கடாய்.
6 கடாய்ங்க. 50 கிலோ கோழிங்க.
50 கிலோ தனியாக கோழிங்க.
50 கிலோ கோழிங்க. அது இல்லாமல் தலை குடல் தனிங்க.
தலை குடல் தனியாக பண்ணியிருக்கீங்களா?
தனியாக இருக்குது, தனியாக பண்ணியிருக்குதுங்க.
Okay, very good. குழம்புங்க?
குழம்பு மட்டன் தண்ணி குழம்புங்க.
மட்டன் தண்ணி குழம்புங்களா?
மட்டன் தண்ணி குழம்புங்க.
சரி, பார்க்கலாங்களா? மட்டன் தண்ணி குழம்பு பார்க்கலாமா?
அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
தண்ணி குழம்புங்களா?
மட்டன் தண்ணி குழம்புங்க.
மட்டன் தண்ணி குழம்பு. இதுங்க சிக்கனுங்களா?
சிக்கனுங்க. 50 கிலோ சிக்கனுங்க.
சிக்கன். இது என்ன சிக்கன்? இது என்னங்க? சிக்கன் கிரேவியா?
சிக்கன்கிரேவி மட்டுங்க.
50 கிலோங்க சிக்கன் கிரேவிங்க.
50 கிலோ சிக்கனுங்க. சிக்கன் கிரேவிங்க.
இது என்னங்க?
மட்டன் தலைக்கறிங்க. தலை குடல்.
மட்டன் தலையும் குடலுங்களா?
ஆமாங்க. 6 ஆட்டோட தலை குடல், 6 கடாயோட தலை குடல்.
ஆ, 6 ஆட்டோட தலை.
தலை குடல் பெப்பர் ஃப்ரைங்க.
அண்ணா பார்த்து ஏதாவது துணி பிடிச்சி கறக்கலாம் இல்லைங்க? சுழலியா?
அது என்ன பண்ணுதுங்க இல்ல.
அருமை அருமை. ரசம் அண்ணா சைவம் மணக்குது பாருங்க. சாம்பார், ரசம், நம்ம செக்ஷனு சாப்பாடு. என்னங்கண்ணா?
ராத்திரி ரசமாத்திராப்ப
ரசம் மாத்திரம். நான் சைவம், ரெண்டு பேருமே சைவமுங்க.
அதான் உங்களுக்கு அதுதான் போடுறேன், போடுறேன்.
அது அதான் ரைட் ரைட்டு. என்னென்ன சாமி இருக்குதுங்க உள்ள?
உள்ள கருப்பண கன்னியத்தா அங்கே கன்னிமார் இருக்குதுங்க.
கன்னிமார் பூரா கன்னிமாருங்க.
கன்னிமார் இருக்கிறேன். இந்த பக்கம் கருப்பணசாமி இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க.
அன்னதானம் பொதுவாக அன்னதானம் அன்னதானம்.
பொதுவாக அன்னதானம், பக்தர்களுக்கு அன்னதானம்.
அளவு மாறாமல் இருக்கிறதுக்காக எல்லாத்துக்கும் ஒரே சரிசமமாக போகணுங்கிறக்காக. இது மட்டன் கிரேவி தானுங்க நீங்கள் வைக்கிறது? மட்டன் கிரேவிங்க. மட்டன் கிரேவி ரைட். இது வந்து சிக்கன் கிரேவிங்க.
சிக்கன் கிரேவிங்க.
ஆ ஏ அப்பா, சாவிக்கு எதுக்கு மணந்து கிடக்குது. சூட்டுக்கு அதுக்கு.
அது கொஞ்சம் போடுங்க, அதுக்குள்ளேயே போட்டுருங்க. போய் கொண்டாங்க கொண்டாங்க, அதில் போட்டுருங்க. கொஞ்சம் கொடுங்க, கருவேப்பிலை கொடுங்க. அதுக்கு உள்ள.
எப்படிங்கண்ணா?
எடுத்துட்டு பாப்பேன். மாப்பிள்ள மாப்பிள்ள எடுத்துட்டு பாருங்க.
தலை, குடல், கால் மூணும் சேர்ந்த அருமையான மட்டன் கிரேவிங்க. இது மணக்க மணக்க இருக்கிற சிக்கன் கிரேவிங்க.
காரசாரமாக மட்டன் கிரேவி.
மட்டன் கிரேவிங்க.
மணக்க மணக்க எலும்பு குழம்பு.
கடிங்க. ஆ பீஸ் ஆமாங்க. அது அப்போ தான் நல்லா இருக்குது பார்க்குறக்கு. யூடியூப்பில் ஓடுறது. தம்பி படிக்க போயிட்டு அதனால. மாப்பிள்ள நீங்கள் சாப்பிடலையா?
இல்லைங்க, நீ கட் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்றது.
சாப்பிடுங்க, நல்லா மெதுவாக சாப்பிடுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்குதுங்க.
நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க.
அண்ணா எனக்கு தெரியும், அண்ணனுக்கு ஏன் ரெண்டு தட்டம் கொடுத்துருங்க. எனக்கு சேர வாங்கிட்டு வந்துட்டு சாம்பார் காயாக போடுங்க. சாம்பார் ரசம், அந்த சாம்பார் பொரியலும் அதே அதே எங்களுக்கு. காயாக கொடுங்க. அருமையாக போச்சு போங்க. சூப்பர்.
Okay okay.
அக்கா நேரம் வந்துட்டீங்களா? சரி, நீங்களும் சைவம் தானா? ரைட். தம்பி சைவம் தான். சிறுசிந்த தம்பி சைவம் தான். சிறுசிந்த நான் சைவம் தானுங்க. அண்ணன் கிட்டத்தட்ட 3 மணி வரைக்கும் சாப்பாடு இருக்குமா?
வரும், சாயங்காலம் வரைக்குமே போடலாங்க.
சாயங்காலம் வரைக்கும்
சாயங்காலம் வரைக்கும் வருவாங்க, வந்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க.
சாப்பிட சாப்பிட.
இன்றைக்கி கொஞ்சம் பசங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடங்க, அதனால் பசங்கள்லாம் கொஞ்சம் எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
லீவு நாள் இல்லை.
லீவு நாள் இல்லை, எல்லாம் வேலைக்கு போகிறதா போச்சு.
ஓகே,
அப்புறம் நேற்றுலாம் இருந்தாங்க பசங்க, நைட்டு வேறு நிகழ்ச்சி இருந்து திரும்பி வந்துடுவாங்க. எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க கூட்டம்.
பரவாயில்ல. வர வர கூட சாப்பிட சாப்பிட அப்படியே கூட்டம்
ஆமாமாங்க, கூட்டம் வர வர அதனால தட்டில் போட்டுச்சுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடறாங்க.
ஆனால் தட்டில் போட்டுச்சு.
சூப்பர். ஆமாம்மா, பெஸ்ட்டு.
ஆமாங்க, ஏன்னா வந்தால் சாப்பிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
ஆமாங்க ஆமாங்கக்கா, ஆமாங்க ஆமாங்க.
இல்லை ஒவ்வொருத்தர் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால.
இது சௌகரியமாக போயிரு, டைம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பந்தியாக இருந்தால் டக்குன்னு சாப்பிட்டு தெரியும்.
ம் அது
இன்னைக்கெல்லாம் வேகமான உலகத்தில் வேகமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட மெதுவாக சாப்பிடணும். இது பாருங்க, சௌகரியமாக சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு 100 சேரை போட்டு, அது சுற்றி சுற்றி காட்டுக்குள்ளே கரும்பு காடு, தென்னந்தோப்பு, இட்டாரி, இயற்கை சூழலாக நம்ம பாட்டுக்கு குளு குளு குளுன்னு இருக்கும்.
அக்கறான வேலை. காட்டுக்குள்ள நல்லா இட்டாலியில் சுற்றி திறந்து இயற்கை சூழலில் குளு குளு குளுன்னு எப்படி கிளைமேட் எப்படிங்கக்கா?
கிளைமேட் அருமையான கிளைமேட்டாக இருக்குது.
சூப்பர். ஜம்முன்னு பண்ணிட்டாங்க சைவம்.
அதாவது காரம் இல்லாமல் வீட்டு முறை சமையல் மாதிரி சைவம் அருமையாக பண்ணியிருக்காங்க.
காரம் இல்லாமல் சூப்பராக போச்சு. அக்கா வந்து நம்ம ஈரோடு நந்தா சேனல்ஸ் வந்துட்டு இருக்குது. லாக்கு சாப்பாட்டு வீடியோவில் போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு சேனல் இருக்கு, உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன் நாளைக்கு. செந்தில் 2 3 மட்டும் கூப்பிட்டுங்கம்மா.
சரி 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 சரி.
எப்படி இருக்குங்கம்மா? ஜம்முன்னு இருக்குல்லங்க.
சாப்பிட்டோம். அவன் கூப்பிட்டேன், ஏதோ வியாபாரம் இருக்குது, மாடு இருக்குதுன்னு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு. ஆ வந்துடுறானே. நேரமாக வந்தாச்சா? நேரமாக வந்தாச்சா? ஆ சாப்பிட்டேன். பொடுசுகளா? ஆ நல்லா இருக்காங்க. ஆ சரி. அந்த காலத்துலேருந்தே அருமையாக மேய்வாப்பிள்ள வீடு வீடு நல்ல வேலைக்காரர். நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனல்லைங்க, ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோக்கள், குறிப்பாக கொங்கு நாட்டு சமையல், கொங்கு நாட்டு சுற்றுலா தலங்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதனால் நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா கொங்கு நாட்டு சமையல், கொங்கு நாட்டு வழிபாட்டு தலங்கள், கொங்கு நாட்டு டூரிசம்லாம் நீங்கள் தமிழ்நாட்டிலேயோ வேறு மாநிலங்களையோ பார்க்கும்போது அல்லது வெளிநாட்டில் பார்க்கும்போது புதுசாக இருக்குங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். மீண்டும் நல்லது ஒரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.